12ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2வது வசனத்தை வாசி.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
இது ரெண்டாவது. ஆனா இதான் முதல்ல ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. இது என்ன ஆசீர்வாதம்? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். கொஞ்சம் இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இப்ப கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லும் போது அவருடைய பேர் என்ன? அவருடைய பேர் என்ன? ஆபிராம் அப்படின்னு இருக்குது. அவருடைய பேரு ஆபிராம். இந்த ஆபிராம்ங்கிற பேரை இப்ப யாராவது வைக்கிறோமா? இல்ல இல்ல. என்ன பேர் வைக்கிறோம்? ஆபிரகாம் தான் வைக்கிறோம். ஆபிராம்ங்கிற பேரை பெரும்பாலும் நம்ம வைக்கிறதில்ல. நான் லிட்ரலா சொல்றேன், உள்ளதை உள்ளபடி சொல்றேன். ஆபிராம்ங்கிற பேரை நம்ம யாருக்குமே வைக்கிறதில்ல, ஆபிரகாம் தான் வைக்கிறோம். அப்ப இந்த பேர் பெருமைப்பட்டுச்சா, ஆபிரகாம் பெருமைப்பட்டுச்சா? இப்ப நீங்க கேட்கலாம், ஏங்க இதுக்கும் அதுக்கும் என்னங்க பெரிய வித்தியாசம்? ஆபிராம் தானே ஆபிரகாமு. இல்ல, ஆபிராம் அப்படின்னா மேலான தகப்பன் அப்படின்னு அர்த்தம். ஆபிராம்னா மேலான தகப்பன். ஆபிரகாம் அப்படின்னா ஜாதிகளின் தகப்பன், நிறைய பேருக்கு அப்பான்னு அர்த்தம். நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா? ஆபிராம் அப்படின்னா ஒரே ஒரு பையனுக்கு தான் அவர் அப்பா, மேலான தகப்பன். அவர் யாருக்கு அடையாளம்னா பிதாவாகிய தேவனுக்கு. அவர் ஒரே பேரான குமாரனை தந்தருளி. இப்ப பிதாவுக்கு எத்தனை பசங்க? ஒரே பசங்க. ஆனா ஆபிரகாமுக்கு ஆதியாகமம் 22:2 வாசிங்க.
அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்குப் போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின்மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
ஒரே பையன் தானே போட்டிருக்கு. கர்த்தருடைய பார்வையில ஆபிரகாமுக்கு ஒரு பையன்தான். இவரு நான் அவருக்கு நிறைய பசங்களுக்கு வந்துருச்சு. எப்போ இவருக்கு அந்த விஷன்ல இருந்து நிறைய பசங்க வந்துட்டாங்களோ அத்தோட பேரை மாத்திட்டார். அந்த பேரு உனக்கு தகுதி இல்லைன்ட்டார். மேலான தகப்பனுங்கிற பேர் உனக்கு இல்லை, இனி நீ ஆபிரகாம். இதுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கே. நீ என் பேச்சை கேட்டு வந்திருக்கிற, கானானுக்கு வந்திருக்கிற, எனக்காக உண்மையா காத்து வந்திருக்கிற, எல்லா வேலையும் செஞ்சிருக்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த பேருக்குரிய தன்மை உனக்கு போயிடுச்சு. உனக்கு ஒரு பையன் தான் இருந்திருக்கணும். அந்த பையன் இருந்தாதான், அந்த ஒரே பையன் இருந்தாதான் உன் பேர் என்னது? ஆபிராம். ஏன்னா அவர் ஒரே கர்த்தர் ஒருவரே, அவருடையதான பையன் ஒரே பெயரான குமாரனை தந்தருளி. அவர் ஒருத்தர் தான், அவருக்கு பையனும் ஒருத்தர் தான். ஆபிரகாம் ஒருத்தர் தான், அவருக்கு பையனும் ஒருத்தர் தான். எப்போ இவருக்கு நிறைய பசங்க வந்தாங்களோ இவர் பேர் மாறிடுச்சு. இவர் ஆபிராம் அல்ல, இவர் ஆபிரகாம் அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ கர்த்தர் சொல்றாரு 12ஆம் அதிகாரத்துல, உன் பேரை பெருமைப்படுத்தி. அந்த வசனம் எப்படி இருக்கு பாருங்களேன். அந்த 2வது வசனம் திருப்பி வாசிங்க.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
அப்ப 2 தடவை சொல்றாரு, உன் பேரை, உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அப்போ உன் பேரை பெருமைப்படுத்துறதுங்கிறது என்ன அர்த்தம்? ஆசீர்வதிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ ஆபிராம் ஆபிரகாம் ஆயிட்டாரு, நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஆபிராம்ங்கிற பேர் பைபிள்ல யாருக்காவது இருக்குதா? சரி, ஆபிரகாம் பேராவது இருக்குதா பைபிள்ல? இப்ப நம்ம தான் நிறைய பேர் ஆபிரகாம் ஆபிரகாம்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். யாராவது ஆபிராம் அல்லது ஆபிரகாம் அப்படிங்கிற பேரை பைபிள்ல அதுக்கப்புறம் வச்சிருக்காங்களா? மேபி 1-2 பேர் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பைபிள்ல இல்லை. ஏன் இல்லை? யோசிச்சு பாருங்க. பொதுவா நாம எல்லாரும் நம்ம அப்பா பேரை பிள்ளைகளுக்கு வைப்போம் தானே? வைப்போமா வைக்க மாட்டோம்? அப்பா நீதிமானா இருந்தால் கண்டிப்பா நம்ம என்ன செய்வோம்? அந்த பேரை வைப்போம்ல. ஈசாக்கு தான் 2 பசங்களுக்கும் அந்த பேரை வைக்கல, ஏசா யாக்கோபுன்னு வச்சார். யாக்கோபுக்கு 12 பசங்க, ஒருத்தனுக்கு கூட ஆபிரகாம்னு பேர் வைக்கல. கரெக்ட் தானே? இந்த 12 பசங்களும் தங்க பசங்களுக்கு என்ன பேர் வைக்கல? ஆபிரகாம்னு வைக்கல. மனாசே, எப்ராஹிமு எல்லாம் இருக்குல்ல, பாரேசு, சேலா, எல்லா பசங்களும் இருக்குல்ல, ரூபனுடைய பையன் போகன், இப்படிலாம் நிறைய இருக்கு. யார் பேருமே ஆபிரகாம்னு வைக்கல. ஏன்? உன் பேரை பெருமைப்படுத்துவேனுங்கிறதான வார்த்தை ஏன் அதுக்கப்புறம் நடக்கவே இல்லை அந்த இடத்துல? நான் சொல்றது புரியுதா? இப்போ என்ன ஆயிடுச்சு? கர்த்தர் உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்ன அந்த பேரை விட்டுட்டு ஆபிரகாம் போயிட்டார். அந்த பேரை விட்டு ஆபிரகாம் என்ன ஆயிட்டாரு? பல ஜாதிகளுக்கு தகப்பனாக மாறிட்டார். இதப்போ இந்த பேர் தான் பெருமைப்படுத்தப்பட்டிருக்குது. ஆபிரகாம் அப்படிங்கிற பேர் என்னவாயிருக்குது? பெருமையாயிடுச்சு. உலகத்துல நிறைய பேர் இப்ப என்ன வச்சிருக்கிறாங்க? ஆபிரகாம்னு வச்சுட்டாங்க. ஆனால் இந்த பேர் ஒரு நாள் பூமியோடு கூட அழிந்து போகும். பூமி அழியும் போது இதை யார் யாரெல்லாம் பூமிக்கு வச்சாங்களோ அவங்க பேரும் இந்த பூமியோட என்ன செஞ்சிடும்? அழிஞ்சு போயிடும். ஆனா உண்மையிலேயே பெருமைப்படுத்தல்னா என்ன? இன்னைக்கு நாம உலகத்தார் மாதிரியே ஆசைப்படுறோம். இப்ப நான் சொல்றேன், ஆபிரகாம் பேரு நிறைய பேருக்கு வைக்கிறாங்க, கரெக்ட் தானே? அலெக்சாண்டர்ன்ற பேர் வைக்கிறாங்களா? நிறைய பேர் வைக்கிறாங்களா? அலெக்சாண்டர் தேவனுடைய மனுஷனா? இல்லை தானே. அலெக்சாண்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா இன்னிலிருந்து ஏறக்குறைய ஒரு 2300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு ஆள், ராஜா, கிரேக்க தேசத்து ராஜா. அவன் பேரை வைக்கிறாங்களா இல்லையா? நெப்போலியன் பேர் வைக்கிறாங்களா இல்லையா? வைக்கிறாங்கல்ல. அவர் இன்னிலிருந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவர், அவர் பேரை வைக்கிறாங்க. அப்ப இந்த பேரெல்லாம் பெருமைப்பட்டுச்சா இல்லையா? வைக்கிறாங்க தானே. எத்தனை பேர், எத்தனையோ பேரோட பேர் அந்த காலத்தில் உள்ளவங்க பேரெல்லாம் இப்பவும் வைக்கிறாங்க இல்லையா? பெரிய பெரியவங்களுடைய பேரெல்லாம் இன்னைக்கு வைக்கப்படுது. அப்படி இருக்கும்போது பேரை பெருமைப்படுத்துவேன்னா என்ன அர்த்தம்? இதான் பேரை பெருமைப்படுத்துறதா? அப்ப அலெக்சாண்டர் பேர் தான் வச்சாச்சு, நெப்போலியன் பேர் வச்சாச்சு. அப்ப அந்த பேர் இப்ப பெருமையா இருக்குதே, கர்த்தர் இதைத்தான் சொன்னாரா? பேரை பெருமைப்படுத்துவேங்கிறது பூமியில இல்ல. இந்த பேர் அழிந்து போக வாய்ப்பு இருக்கிறது. இந்த பேர் பெருமைப்படுத்தப்பட்ட பேர் பூமியோடு கூட அழிந்து போகும். சில பேர் மறந்து போகும், சில பேர் கொஞ்ச நாள் நிற்கும், அலெக்சாண்டர் மாதிரி. ஆனால் பெருமைப்படுத்தல் என்பது இது அல்ல.
இதை குறித்து கர்த்தர் சொல்லல. எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, கர்த்தர் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னது இது அல்ல, இதை குறித்து அல்ல, இந்த பேரை பெருமைப்படுத்துவேன் அல்ல. கர்த்தர் எந்த சொல்றாருன்னா வாசிங்க, அதுதான் புறஜாதியாருக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க.
ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கிப் போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன்.
இதுதான் பேரை பெருமைப்படுத்துதல். புரியுதா? பூமியில எங்க உங்க பேரை சொன்னாலும் உங்கள் பேர் மறக்கப்பட்டு போகும். எந்த இடத்தில் உங்கள் பேர் உயரத்தில் இருந்தாலும் தாழ்த்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை தாழ்த்தப்படாமல் உயரத்திலே இருந்தாலும் ஒரு 100 வருஷம் போனா மேறு மறந்து போயிடும், 500 வருஷம் போனா மறந்து போயிடும். யோசித்து பாருங்க, ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி விளையாட்டு வீரர் யார் பேரும் நமக்கு ஞாபகத்தில் இருக்குதா? இல்ல. எகிப்துல இருக்கிற ராஜாவுடைய பார்வோனுடைய பேர் ஏதாவது ஞாபகத்தில் இருக்குதா? இருக்கு, கூகுள்ல இருக்கும், போனா தேடலாம். மனசுல இருக்குதா? இல்ல. எந்த ஃபீல்டா இருக்கட்டும், எந்த ஃபீல்டாக இருக்கட்டும், சாதித்தவர்கள் எல்லாம் இருக்காங்க, பேர் இருக்கு. ஆனா அந்த பேரெல்லாம் எல்லாருக்கும் மனசுல என்ன செய்யாது, நிக்காது. ஏதோ ஒரு 10 பேருக்கு இருக்கும், அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. எல்லா காலகட்டத்திலும் மறந்துடுவாங்க. அதான் இயல்பு, அதான் உலகத்தின் முறை. எந்த பேருமே நிலையானது அல்ல. ஆனால் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவேன் கர்த்தர் எதை சொல்றாருன்னு கேட்டா, உன்னுடைய பேரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடாமல் பிதாவுக்கு முன்பாகவும் அவருடைய தூதருக்கு முன்பாகவும் அவன் நாமத்தை, இதுதான் உண்மையிலேயே பேரை பெருமைப்படுத்துதல். இப்ப யோசிச்சு பாருங்களேன், உங்களை பரலோகத்துல போய் நீங்க அப்படி நிற்கும் போது ஆண்டவர் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. இயேசு பேசுறாரு, பிரதமர் வந்து நாடாளுமன்றத்தில் பேசுறாருன்னா பின் டிராப் சைலண்ட் இருக்கும். அவர் என்ன பேச போறாரு? அல்லது ஜனாதிபதி பேசுறாருன்னா பின் டிராப் சைலண்ட். இப்போ இங்கிலாந்து அந்த ராஜா இருக்கிறார் சார்லஸ், அவர் வந்து அந்த பிக் பேன் அந்த என்ன சொல்லுவாங்க, அது ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ்ம்பாங்க, அதுல போய் அவர் பேச போறாருன்னா அப்படியே பின் டிராப் சைலண்ட். அந்த மாதிரி சர்வ லோகத்துக்கும் தேவனா இருக்கிறவர் ஏஞ்சி பேசுறாரு. இயேசு கிறிஸ்து பேசும்பொழுது உங்களை பத்தி பேசுறாருன்னா அந்த பரலோகம் எப்படி கவனிக்கும்? இப்ப நீங்க பேச போறத உலகத்துல இருக்கிற 800 கோடி பேரும் கேட்க போறது இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. ஒரு 10 கோடி பேர், 20 கோடி பேர், 100 கோடி பேர் வச்சிருக்காங்க. இப்போ போப் பேசுறாருன்னா ஒரு 150 கோடி பேர் வரைக்கும் கேட்பாங்க உட்காந்து அட்ட ஸ்டெச். ஆனா 800 கோடி கேட்காது. ஆனா பிதாவுக்கு முன்பாக இயேசு பேசுறாருன்னா பரலோகத்தில் இருக்கிற கோடான கோடி தூதர்கள் கேட்பாங்க. அத்தனை பேரும் பின் டிராப் சைலண்ட்ல உட்காந்துருப்பாங்க. அப்படியே பிதா உட்காந்துருப்பாரு, இயேசு ஏந்திரிச்சு உங்க பேரை அவங்களுக்கு அத்தனை பேருக்கு முன்பாக சொல்வாரா, பூமியில இவன் எனக்காக பாட அனுபவித்தவன், இவன் உண்மை உள்ளவன், ஜெயம் பெற்றவன், உலகத்தை ஜெயித்தவன், உலகம் அவனை சேதப்படுத்தவில்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்காக வந்து அப்படி பரலோகத்துல வந்தாப்பான்னு சொல்லி உங்களையும் என்னையும் கர்த்தர் அப்படி உயர்த்தும் போது அந்த பேர் தான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
இப்ப யோசிச்சு பாருங்க, அப்படி அவர் சொல்லிட்டாருன்னா அந்த பேர் பரலோகத்தை விட்டு போகவே போகாது. ஏன்னா பரலோகம் போனா தான் அந்த பேர் போகும். பூமியில உங்க பேர் பெருமைப்படுத்தப்பட்டா பூமி போகும்போது உங்க பேர் என்னவாயிரும்? போயிடும். ஆனால் பரலோகம் போகாது, நித்தியம், எட்டர்னல். எட்டர்னல்ல உங்க பேரை சொல்லியாச்சுன்னா அதுக்கு பேரு ஜீவ புஸ்தகம். அப்படிதானே சொல்றாரு ஆண்டவர் அந்த இடத்துல 5வது வசனத்துல, ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை. ஜீவ புஸ்தகம்னா என்ன? புக் ஆஃப் லைஃப் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஜீவனுள்ள புக்கு, சாகவே சாகாது, அழியாத புக்கு. உலகத்துல நீங்க எந்த புக்கு வேணா எடுத்துங்க, அது ஒரு நாள் என்ன ஆயிரும்? பைபிளை தவிர சொல்றேன், அந்த புக்கு ஒரு நாள் என்னவாயிடும்? அழிஞ்சு போயிடும், காணாமல் போயிடும். எத்தனையோ புக்கு இன்னைக்கு இல்ல, முடிஞ்சு போச்சு. எத்தனையோ புக்கு செதஞ்சு போச்சு. ஆனால் ஜீவ புஸ்தகம் ஒண்ணு இருக்கு, அதுல கொண்டு போய் நம்ம பேரை எழுதிடுவாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்பது ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டது, ஆபிரகாமுடைய சந்ததிகளுக்கு அல்ல, அவனுக்கு பின்னாடி வரக்கூடிய கிறிஸ்துவின் மூலமாய் வரக்கூடிய சந்ததி உங்களுக்கும் எனக்கும் தான் கர்த்தர் அந்த வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ நமக்கு தெரிய வேண்டியது, நம்ம பேர் அங்க இருக்குமா? நம்ம பேர் அங்க இருக்குமா? இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இங்க பேர் என்ன ஆகணும்? பெருமைப்படணும். இப்போ இந்த லெட்டர்ஸ் எல்லாம் பவுல் எழுதுறாரு, ஒவ்வொருத்தருக்கும் எழுதுறாரு. பவுல் நினைச்சிருப்பாதா இத்தனை கோடி பேருக்கு இந்த லெட்டர் போய் சேரும்னு? அவர் எபேசு சிறையிலேருந்து எழுதுறாரு. எழுதும் போது பவுல் நினைச்சிருப்பாரா இத்தனை கோடி பேருக்கு இந்த லெட்டர் போய் சேரும்னு? நினைச்சிருக்கவே மாட்டார். அவர் என்ன எழுதியிருப்பாரு? எபேசு சர்ச்சில் இதை வாசிச்சுட்டு பக்கத்தில் உள்ள வீடுகளில் இதை வாசிச்சா போதும், அதுதான் அப்படிதான் அவர் சொல்றாரு. எபேசுல வாசிச்சு அப்படியே நீங்க இதை கொண்டு போய் அங்கேயும் வாசிங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, 800 கோடி மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. எத்தனை கோடி செத்து போனாங்கன்னு தெரியாது. அத்தனை பேருக்கும் இந்த புக்கு இருக்குன்னு தெரியும், இந்த புக்கு இருக்குன்னு தெரியும், பைபிள்னு ஒன்று இருக்குன்னு தெரியும் தானே. அத்தனை பேர் மத்தியிலையும் அவன் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்திட்டார். அந்த தான் பெருமைப்படுத்துதல். ஆனா அப்படி பெருமைப்படுத்தப்பட்ட பேரு கூட இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பேரை கர்த்தர் எழுதி வச்சுட்டாராம். எத்தனையோ ஸ்கூல்ஸ் இன்னைக்கு வளர்ந்து பெரிய பெரிய IAS காரங்கெல்லாம் படிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு மிஷினரி உண்டாக்குன ஸ்கூல்ல படிச்சு வந்தவங்கலாம் இருக்கிறாங்க. இப்போ அந்த மிஷினரி பேர் நமக்கு தெரியுமா? தெரியாது. இதுதான் பேர் மறந்து போதல். பரிசுத்தவான்கள் பேர் கூட மறந்து போகும் பூமியில. ஆனா அந்த பேர் ஒரு நாளும் பரலோகத்தில் மறக்கப்படவே படாது. அந்த பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கும். இருக்கிறது நம்பர் 1. நம்பர் 2, அந்த பேரை பிதாவுக்கு முன்பாக இயேசு எடுத்து சொல்வாராம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் நாமத்தை பிதாவுக்கு முன்பாகவும் தூதருக்கு முன்பாகவும் அறிக்கையிடுவேன். இப்போ உங்களை என்னை அந்த இடத்துக்கு கொண்டு வருவாரா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? ஜெயம் கொள்ளணும்னு இருக்கு. எதை ஜெயம் கொள்ளணும்? நான் என்ன வச்சு சொல்றேன். எதை ஜெயம் கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேணும். முதல்ல நான் இங்க பெரிய ஆள் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, நான் பெரிய ஆள் ஆகணும், என்ன 4 பேர் புகழணும். எப்ப நான் சிறுகணும் அவர் பெருகணும்னு வருதோ, அவர் என்ன செய்வார் தெரியுமா? இவன் பூமியில தன்னை மறைத்து என்னை வெளிப்படுத்தினான், நான் பரலோகத்துல அவனை எல்லாருக்கும் முன்பாக வெளிப்படுத்துவேன். இங்க நாம காணாம போனோம். நம்ம வேலை என்ன யோசிச்சு பாருங்க. எத்தனை மரம் இருக்குது, எல்லா மரமும் வளர்றதுக்கு ஒரு விதை தேவைப்பட்டிருக்கும்ல. எந்த விதையாவது யாருக்கா தெரியுமா இந்த விதை அந்த மரத்தை முளைச்சிச்சுன்னு? ஆனா மரத்தை கேட்டு பாருங்க, 100 வருஷமா நிக்குது, 50 வருஷம், எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. ஆனா அதை உருவாக்குன விதை யாரு? அதுக்கு தண்ணி ஊத்துன தோட்டக்கார யாரு? யாருக்குமே தெரியாது தானே. அதே மாதிரி தான் நாம தெரியாம போறது நல்லது, மறைஞ்சு போறது நல்லது. இந்த பூமியில பேர் பெருமை பெறுவது நல்லது, இல்லாம போறது நல்லது. கர்த்தர் உயர்த்துறாரா உயர்த்திட்டு போட்டோம், கர்த்தர் மறைக்கிறாரா மறைஞ்சிட்டு போவோம். அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. மனுஷனுக்கு முன்பாக உயர்த்தப்படுறது பெரிய விஷயமே இல்லை. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு உங்களை உயர்த்துறவன் நாளைக்கு கீழே போட்டு மிதிச்சாலும் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பெருசா தூக்கி வச்சு கொண்டாடுவான், நாளைக்கு அவனே என்ன பண்ணுவான்? என்னை உயர்த்துகிற ஒருவர் இருக்கிறார், பிதாவுக்கு முன்பாக தூதருக்கு முன்பாக என் பேர் ஒரு நாள் சொல்லப்படும், சர்வ பரலோகத்துக்கும் பிரதிபலிக்கும், எதிரொலிக்கும். அவர் சொன்னார்னா இடி முழக்கத்தை போல, அவர் சொன்னார்னா பெருவெள்ளத்தை இரைச்சலை போல, அவர் சொன்னார்னா எக்கால சத்தத்தை போல, அந்த சத்தம் பரலோகம் முழுக்க என் பெயர் துணிக்கும். அந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும், ஆசைப்படணும். இதுதான் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் தான் மெய்யான ஆசீர்வாதம். இது மேல உங்களுக்கு ஆசை இருக்குதா? இந்த ஆசீர்வாதத்தை விரும்புறீங்களா? பூமியில எவ்வளவுதான் உங்கள் பெயர் உயர்த்தப்பட்டாலும் கூட ஒரு நாள் நீங்கள் காணாமல் போவீர்கள். உங்களுக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்கணும். என்ன தெரியுமா? என் பெயர் பரலோகத்திலே பிரதிபலிக்க வேண்டும், நான் அங்கே சொல்லப்பட வேண்டும் பிதாவுக்கு முன்பாக. அதனால தான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன். சரணவரஜமா ரொம்ப அழகா அந்த பாட்டு சொல்லுவாங்க, பறந்து புறா போல் சிறகடித்து பாடி சென்றோர் நாள் இளைப்பாறுவேன். கேட்டிருக்கீங்களா அந்த பாட்டு? எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? பறந்து புறா போல் சிறகடித்து பாடி சென்றோர் நாள் இளைப்பாறுவேன், பரலோக வாசல் பரமசியோன் பூரித்து என்னை வரவேற்குமே. கேட்டதில்ல? அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு, கொஞ்ச காலம் இயேசுவுக்காகன்னு. அதுல ஒரு ஸ்டான்ஸா இருக்குது, வீணை நாதம் தொனித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும். அதில் தான் நம்ம சொல்லுவாங்க, என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார். இந்த வசனத்தை கம்பேர் பண்ணி பாருங்க. பிதாவுக்கு முன்பாக தூதருக்கு முன்பாக என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார். எப்படி இருக்கும் பாருங்க. அவங்க உள்ள நுழையிறாங்களாம், பிதா இருக்கிறாரு, தூதர்கள்லாம் நிற்கிறாங்க. சாரநோரஜமா அன்னைக்கு கர்த்தருக்குள்ள நித்திரை அடைகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பேரடைஸ்குள்ள நுழையும் போது இயேசு சொல்வாராம், சாராள் நவரோஜி வராங்க பாருங்க, இத்தனை ஆண்டு காலம் உண்மையும் உத்தமமாய் எனக்காக பூமியில ஊழியம் செய்து பரிசுத்தத்தை பாதுகாத்து கொண்டு சாட்சியுள்ள ஜீவியம் செய்து பரலோகத்துக்குள்ள நுழையும் பொழுது மொத்த பேரும் அப்படி நின்று என்ன செய்வாங்களாம், வரவேற்பாங்களாம். அந்த அம்மா சொல்றாங்க, வீணை நாதம் துணித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும், என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார்.
என்ன ஒரு சந்தோஷம், என்ன ஒரு எதிர்பார்ப்பு, என்ன ஒரு தரிசனம் பாருங்க. அந்த தரிசனம் தான் உங்களுக்கும் எனக்கும் வரணும். எவன் கூப்பிட்டா என்ன, எவன் கூப்பிடாட்டி என்ன, எவன் பத்திரிக்கை வச்சா என்ன, எவன் பத்திரிக்கை வைக்காட்டி என்ன. ஆனா ஒண்ணு, பரலோகத்துல பேர் இல்லாம போயிடக்கூடாது. அத்தனை பேருக்கு முன்னாடி கூப்பிடும்போது பரலோகமே எந்திரிச்சுன்னு கை தட்டுமா. யோசித்து பாருங்களேன், யோபு உள்ள நுழையும் போது என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? வர்றா இவன் தாண்டா ஒரு நாள் சரித்திரமே படைச்சான்டா பூமியில, சாத்தானுங்கனே இவங்கிட்ட தோத்துட்டான்டா, சாத்தானே ஜெயிச்சவன் ஒருத்தன் உள்ள வரான்டா. டோட்டல் பரலோகம் எப்படி யோபுவை பார்த்துருக்கும் பாருங்க. அல்லேலூயா. பவுல் நுழையும் போது எப்படி பார்த்துருப்பாங்க பாருங்க. ஒத்த ஆள்ரா முழு சபையும் ஸ்தாபிச்சுட்டு உள்ள வரான். என்ன ஒரு சந்தோஷம் பாருங்க. ஸ்தேவான் அப்படி மரிக்கிறாரு, பரலோகம் ஏஞ்சி நிக்குது, இயேசுவே ஏஞ்சி நிக்கிறாரு. அப்படி உள்ள நுழையும் போது சின்ன பையன்டா, பந்தி விசாரிக்கிறவன், தண்ணி ஊத்துறவன், சாப்பாடு போடுறவன், அவன் கலக்கிட்டான் பாடுறா உலகத்தை. அப்படி ஏந்திரிச்சு அப்படி உள்ளே வரும்போது பரலோகமே ஏஞ்சி நின்று கூப்பிடுது, வா ஸ்தேவான் பரலோகத்துக்குள்ள நுழை. இந்த மாதிரி உங்களையும் என்னையும் பார்த்து பரலோகம் சொல்லணும். அல்லேலூயா. இதுதான் வாஞ்ச. அதனால எவன் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும், பேரை போட்டாலும் போடாவட்டியும், அல்லது பெருமைப்படுத்தினாலும் பெருமைப்படுத்தாவிட்டாலும் கவலைப்படாதிருங்கள். அது ஒரு காலம் இருக்கும் நமக்கு. எனக்கு முன்னாடி சீட்டு கொடுக்கல, என்ன வரவேற்கல, என்ன கூப்பிடல, என் பேரை அதெல்லாம் இருந்துச்சு ஒரு காலத்துல. நாம பூர்ணராகும்படி கடந்து போக வேண்டும். இதெல்லாம் ஒன்றுமில்லை, நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும். ஒரு நாள் வரும், என் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். அல்லேலூயா.